காத்திருந்து காத்திருந்து காலங்கள்
புத்திருந்து புவிழி நோகுதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவழி நோகுதடி. நேற்று வரை பூத்து நிற்க ஆசைகள் ஏகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. ஆ ஆ
தாத்தா தாத்தா, எங்க தாத்தா எங்கதான் ஆடு மேய்க்கிறாருன்னே தெரியலையே. இவ்வளவு தூரம் காட்டுல தேடி வந்துட்டேன். எங்க தாத்தா எங்கதான் இருக்கிறாரு தெரியலையே. தாத்தா
முக்குளிச்சி நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, உன்னெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே. குளிச்சி நான் எடுத்த
முத்து
முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே. வச்சது இப்போ காணாம நானே தேடுறேன். ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். ஆலையிட்ட செங்கரும்பாய் ஆட்டுகிறையே முன்னே. யாரை விட்டு தூர சொல்லி நான் அறிவேன் உன் மனமே. இல்லமம் என்னாச்சி, காரணம் என்னாச்சி?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. புத்திருந்து புத்திருந்து புவிழி நோகுதடி.
தாத்தா தாத்தா, எங்க தாத்தா எங்கதான் ஆடு மேய்க்கிறாருன்னு தெரியல. டேய் தம்பி, எங்க தாத்தாவை பாத்தீங்களாடா? எங்கடா இருக்கிறாரு? எந்த பக்கம் போனாரு? தாத்தா
நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே. நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே. நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுறே, நாடியில் சூடேத்தி நீதான் பாடுறே. தேன்வாடியும் பாத்திரமே தென்மதுர பூச்சரமே, நான் படிக்கும் மோகனமே, நான் படித்த சீதனமே, உள்ளமும் பொன்னாச்சி காரணம் கண்ணாச்சி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, புத்திருந்து புத்திருந்து புவி நோகுதடி.
சாந்தி, இந்த பாவியின் முகத்திலே விழிக்க கூடாது என்று வெகு தூரம் சென்று விட்டாயா? இந்த பாய் உன்னை தேடி தேடி ஆண்டுகள் பல உருண்டோடி விட்டது. இந்த பாவி உன் முகத்தை பார்க்கவே முடியாதா சாந்தி?
தாத்தா, இந்த காட்டுல எங்க தாத்தா எங்கதான் இருக்கிறாரு தெரியல. சீக்கிரமா தேடிட்டு போய் இந்த கஞ்சி குடுத்துடணும். தாத்தா, யாரு இந்த காட்டுல எங்க மயக்கடிச்சு விழுந்து கிடக்குற?
தண்ணி
தண்ணியா? ஐயோ, நம்ம கிட்ட தண்ணி இல்ல. இந்த பழைய கஞ்சி கொடுத்தாவது அவரை காப்பாத்தலாம். இந்தாங்க.
என்னை மயக்கமுற்று விழுந்து எனக்கு யார் தண்ணீர் கொடுத்து காப்பாற்றியிருப்பார்கள்? அதுதான் அழகான ஒரு பெண், நீ எனக்கு தண்ணீர் கொடுத்து காப்பாற்றியது.
எனக்கு இந்த காட்டுல நீங்க மயக்கடிச்சு விழுந்து கிடந்தீங்க, என்ன காரணம் தெரியல. என்கிட்ட இருந்த பழைய கஞ்சி உங்களுக்கு தாங்க ஊத்தி நான் தாங்க காப்பாத்தினேன்.
அடடா, இந்த சின்ன வயசுல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனசு இருக்கே, உன்னை பெத்தவங்க ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கணுமா? ரொம்ப நல்ல.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, கழுத்துல இருக்கு முத்தாரம், அந்த முத்தாரம் என்னுடையது.
என்னுடையது, என்னுடையது. எங்க அம்மா எனக்கு பரிசா போட்டாங்க.
இல்லை, அந்த முத்தாரம் என்னுடையது.
என்ன உன்னுடையதா?
இல்லை, அந்த முத்தாரம்.
தாத்தா,
ஓ முருகனா, தப்பி தவறி லாக்டவுன் போட்டா கூட பிரச்சனையே இல்லைண்ணா.
ஓ ஏன் அண்ணா?
நீ யார் ஆடுறதுக்கும் உன் பேத்தி யார் ஆடுறதுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கா போய் ஆனீங்கன்னா நல்லா கலெக்ஷன் ஆகும்.
ஏய் ஏய் அண்ணா, லாக்டவுன் போட்டாவே வீட்டு விட்டு வெளியே வர வேணான்றான் ஜனத்துங்களே. நானும் என் பேத்தி பஸ் ஸ்டாண்ட்ல ஆடினா யாரு நான் 10 ரூபாய் போடுவாங்க?
கவலைப்படாத, முன்பணமா ஒரு 5000 ரூபாய் என் போன கண்டுபிட.
ஏ ஏ
ஒரு ஆட்டோ நிறைய ஜனத்தை நான் ஏத்திக்கின்னு வரேன்.
என்ன ஆட்டோலனா ஒரு 100 பேர் பிடிக்குமா? நான் 5000 உங்ககிட்ட கொடுத்து ஆட்டோனாலும் ஜனத்தி ஏச்சாரன்ற. டேப்பா டே கொயாபுரம் வந்த நான் படவா தடி கோலம் என் மாண்டிய போந்துருவேன். ஏம்மா
தாத்தா திருட தாத்தா, தாத்தா திருட தாத்தா.
நல்லா தானே பேசிட்டு கூட வர ஏம்மா தாத்தா திருடன் தாத்தா திருடன் நானா திருடன்? ஏம்மா என்னம்மா ஆச்சு? பார்க்குறவங்க 4 பேரும் ஒன்று சேர்ந்து வந்து அடிச்சாங்கண்ணா என் உடம்பு தாங்குமா? தாத்தா திருடன் தாத்தா திருடன் சொல்றேன், நானா திருடன்?
தாத்தா நீ இல்ல தாத்தா, நீ ஆடு ஓட்டின்னு காட்டுக்கு வந்துட்டியா?
ஓ ம் ஆமா.
அம்மா என்ன சொன்னாங்க, உனக்கு கஞ்சி எடுத்துட்டு தாத்தாவுக்கு சீக்கிரமா காட்டுக்கு போன்னு சொன்னாங்களா?
ஏ ஏ ஆமா.
உன்னை தேடிக்கிட்டு இந்த காட்டு வழியா வந்துகிட்டு இருந்தேன்.
ஏ
இங்க ஒருத்தர் மயக்கடிச்சு விழுந்து கிடந்தாரு.
ஏ
சரி போனா போதும் சொல்லிட்டு உனக்கு எடுத்துட்டு வந்த கஞ்சி அவருக்கு கொடுத்து காப்பாத்துனா அம்மா எனக்கு ஆசை ஆசையா போட்டாலே முத்தாரம்.
ஆமா.
இந்த முத்தாரம் அவன் சொல்லிட்டு திருட வர தாத்தா, அதை தான் நான் சொன்னேன்.
ஏம்மா அவன் முத்தாரம் திருடுறவனா?
ஆமா தாத்தா.
அவன் வழிபறி கொலைக்காரனா? ஏதோ வரான் அவன் திருட்டு பையன், ஏதோ வரான்.
இதோ வர தாத்தா,
அவன் மண்டைய பொழக்காத விட மாட்டேன். ஒரே அடி அவன் மண்டைய பொழக்காத விட மாட்டேன்.
சீக்கிரமாட்டி
இப்ப பாரு அவனை ஒழிச்சு தள்ளிடுறான்.
வேகமாட்டி. ஏ தாத்தா, வயசான காலத்துல இந்த முத்தார திருடுறவன அடின்னு சொன்னா இவ்வளவு நேரம் அந்த லைட் அடிச்சு நம்ம ரெண்டு பேருக்கு செலவு வச்சுட்டு இருப்பியே.
ஏமா அமுதா? ஏ ஏ என்னம்மா சொல்ற?
தாத்தா, எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடியா உன் மூக்கு கண்ணாடி இருக்குது, அதை நல்லா தொடச்சு போட்டு செய்யும் தானே சொல்லியிருக்கிறேன்.
ஏ ஏ அமுதா, நான் தொச்சு தொச்சு போட்டுக்கிட்டாமாக்கிறேன்.
சீக்கிரமா தொடச்சு போடு தாத்தா,
நான் எத்தனை வாட்டிமா துடைக்கிறது?
நல்லா தொடச்சு போட்டு தாத்தா, கிளாஸ்ல மண்ணு இருக்கும்.
தூசி பஞ்சு போதுமா? அமுதா இப்ப பாரு அவன் மண்டியை பொழக்கிறேன்.
தாத்தா சீக்கிரமா அடி தாத்தா அவன.
திருட்டு பையன். டேய் மடவா ராஸ்கோல், என் பேத்தியாடா துரத்திக்கிறேன்.
அதை முத்தாரம் எப்படி?
இப்பதான் நம்ம நாடகம்
யாரா நீ? யாரா நீ?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். அந்த பெண்ணின் கழுத்திலே இருக்க முத்தாரம் என் மனைவி சாந்திக்கு அளித்த முத்தாரம் போல இருந்தது ஐயா. அதுதான் துரத்தி கொண்டு வந்தேன்.
ஏ, என் பொண்ணு சாந்தி போட்ட முத்தாரடா, என் பேத்தி அமுதாவுக்கு.
ஐயா
இந்த முத்தார உண்டா? உன் பொண்டாட்டி பேர் மாதிரி தானே சாந்தி. ஏண்டா டேய், என் பொண்ணு பேரு கூட சாந்தி தான்.
ஐயா, அப்படியா?
இது போல முத்தாரம் எத்தனையோ இருக்கும். இந்த முத்தாரம் உண்டா?
ஐயா
திருட்டு பையன் சாக்கு போக்கா சொல்றேன், வந்த பையன் ஓடுறா.
ஐயா
டேய்,
ஐயா ஐயா ஐயா, ஏதோ தவறு நடந்து போச்சு. உங்களை பார்த்தா நல்லவங்க போல இருக்கீங்க.
என்னடா இப்போ?
யாரோ நாமத்தை போட்டுக்கிறாங்க.
டே பகவானுடைய நாமண்டா.
ஐயா, சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிறது ஐயா.
என் கோய்ப்பா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்ற.
ஐயா, என் மனைவியை நான் காலேஜிலே தேடிக்கொண்டு வருகிறேன்.
ஐயோ பாவம் அமுதா, இவன் பொண்டாட்டி விட்டு அலையறான் பழகுதுடா. பசி பசின்னு துடிக்கிறாமா. இவனை வீட்டுக்கிட்டுக்குன்னு போலாமா?
அப்படியா? சரி தாத்தா.
டேய் திருட்டு.